என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 27வது அதிகாரத்தில் 24வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். செல்வம் என்றைக்கும் நிலையாது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். செல்வமானது எல்லா சமயத்திலும் நிலைத்து நிற்காது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு செல்வ செழிப்பில் இருக்கிறதுனால பல பேருக்குள்ள ஆணவம் தலைவிரித்து ஆடுகிறது பாருங்க. எதையும் என்னால் செய்ய முடியும், எதையும் வாங்க முடியும், எந்த காரியத்தை என்னால் இந்த பணத்தை கொண்டு சாதிக்க முடியும் என்று சொல்லி பல பேருக்குள்ள பெருமை எழும்பிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் பாருங்கள். எல்லாருக்குள்ளும் அல்ல, பல பேருக்குள் அப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாருங்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு உன் கரங்களில் இருக்கிற செல்வம் எல்லா சமயத்திலும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி தவறான ஒரு கணக்கை போட்டு கொண்டிருக்காது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், 4 தலைமுறைக்கு நான் சொத்தை சேர்த்து வச்சிட்டேன், எதுவும் என்னை அணுகாது, என் குடும்பத்தை எதுவும் அணுகாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உணர்த்துகிறார், அருமையான மகனே, அருமையான மகளே, செல்வம் எல்லா நாளிலும் நிலைத்து நிற்காது பாருங்க. அந்த பணத்தின் மீதும் பொருளின் மீதும் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்து சம்பத்துகள் மீதும் உங்கள் நம்பிக்கையை எந்த சமயத்திலும் வைக்காதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது மாத்திரம் உங்கள் முழு நம்பிக்கையை வைக்க ஆரம்பியுங்கள். ஒருவேளை கர்த்தர் உங்களை நன்றாய் ஆசீர்வதித்திருக்கிறார், நல்ல செல்வ செழிப்பில் இருக்கிறீங்க, நல்லது. ஆனால் அதன் மீது உங்கள் நம்பிக்கையை வைத்து விடாதிருங்கள். ஏனென்றால் அது எல்லா சமயத்திலும் இருக்காது பாருங்கள். எல்லா சமயத்திலும் இருக்கிறவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதனால்தான் அவர் நித்திய கன்மலை என்று சொல்லி அழைக்கப்படுகிறார் பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உங்கள் முழு நம்பிக்கையை வைக்க ஆரம்பியுங்கள். அவர் என்றென்றைக்கும் நம்மை பாதுகாக்கிறார், என்றென்றைக்கும் நம்மோடு கூடவே இருந்து நம்மை நடத்துகிறார் பாருங்கள். உங்கள் முழு நம்பிக்கையை அவர் மீது மாத்திரமே வையுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.